ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே முடிஞ்சு போய் இப்போ உன் வாழ்க்கையில நீ சந்தோஷமாக வாழ்றதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. இப்போது இந்த நொடியிலிருந்தே உனக்கு தேவையான பண வரவை உண்டாக்கி உன் வீட்டில் செல்வம் பெருகும்படியும் மகிழ்ச்சி நிலைக்கும்படியும் இந்த வராகி அம்மா அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போறேன். உன் தோளின் சுமைகள் எவ்வளவு பாரமாக இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால உன் வாழ்வில் இருக்கும் சுமைகளை பற்றி கவலைப்படாம வாழ்க்கை உனக்கு கொடுத்த நன்மைகளை நினைச்சு வாழ தயாராகு. எப்போதும் எனக்கு நல்லதே நடக்குன்ற நம்பிக்கையோடு நீ இருக்கும்போது இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து ஆயிரம் ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுப்பேன். எந்த விஷயம் உன்னை கலங்கடிக்குதோ, எந்த விஷயம் உனக்கு கவலையை கொடுக்குதோ அதை பற்றி நினைப்பதையே நிறுத்திக்கொள் என் செல்லமே. எப்போது மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, மனசுக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி யோசி. உன் எதிர்காலத்தை சிறப்பாக உருவாக்கித்தர இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உன் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் என் திட்டப்படி தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை கொடுத்து உன்னை முன்னேற்றுவேன். உன்னுடைய சிறந்த வெற்றி உன் வாழ்க்கையில உன்னை நோக்கி வந்து சேர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. கீழே விழுந்தாலும் பயப்படாம மறுபடியும் எந்திரிச்சு முதல்ல இருந்து போகத் தொடங்கு. நீ நடந்து போக போக அதுவே உன் வாழ்க்கையில முன்னேற்றமாக என் அருளின் அடையாளமாக மாறும் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியில நீ என்ன செஞ்சாலும் அது கண்டிப்பா திரும்ப உன்னிடம் வந்து சேர்ந்தே தீரும். எந்த விஷயமும் தானாகவோ தற்செயலாகவோ நடப்பதில்லை. ஒவ்வொன்னையும் இந்த வராகி அம்மா தான் பார்த்து பார்த்து உன் வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால உன் முயற்சியை தொடர்ந்து செஞ்சு நம்பிக்கையோடு உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்டீனா இந்த வராகி அம்மா எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக அமைச்சு கொடுப்பேன். எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலைதான் மாற்றத்தின் முதல் படி. நேத்து வரைக்கும் நடந்த விஷயங்களை இன்னைக்கு உனக்கு பாடமா எடுத்துக்கோ. இன்று நிகழ்வதை நாளைக்கு வழிகாட்டியாக எடுத்துக்கிட்டு அமைதியாக உன் வாழ்க்கையை வாழும்போது உன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் உண்டாகும். நீ அமைதியோடு இருந்தாலே இந்த வராகி அம்மா உன்னை வழிநடத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை பெற்று தருவேன். வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில விஷயங்கள் உனக்கு வேதனையாகவும் கண்ணீரை வரவழைப்பதாகவும் இருந்தாலும் நீ கலங்க வேண்டாம் என் செல்லமே. உன்னுடைய துன்பங்களையும் துயரங்களையும் போக்கி உன் வாழ்க்கைக்கான அருளை அள்ளித்தர இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். நீ எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருப்பதுதான் உன்னுடைய பலம். எல்லாவற்றையும் சிரித்து கொண்டே கடந்து போக தயாராகு. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில மென்மையையும் வெற்றிகளையும் பெற்று தருவேன்.
உன்னுடைய கண்ணீரையே உன் வாழ்க்கைக்கான அழகான மலராக நான் மாற்றி கொடுக்குறேன். என்னதான் நீ உண்மையா நேர்மையா எல்லாருக்கும் நெஞ்சார்ந்தமாக நம்பிக்கையோட நடந்துக்கிட்டாலும் இந்த உலகமும் அதில் இருக்க மனிதர்களும் உன் நேர்மையையும் தூய்மையையும் மதிக்க மாட்டாங்க. உன்னை எப்படி பயன்படுத்திக்கலாம், உன்கிட்ட இருந்து எதை எதெல்லாம் பெற முடியும், எந்த அளவுக்கு அவங்க உன்னுடைய உதவியை பெற்றுக்கொள்ளலாம் என்று தான் யோசிப்பார்கள். நீ தான் எல்லாத்தையும் கவனமாக புரிஞ்சு நடந்துக்கணும். சில பேர் உனக்கு நல்லது செய்கிறவங்க போல வந்து உன்னுடைய திறமையை பயன்படுத்தி ஆற்றலை களவாடி கொள்வார்கள். அதனால தீய குணம் கொண்ட ஆன்மாக்களிடமிருந்தும் கெட்டெண்ணம் கொண்ட மனிதர்களிடமிருந்தும் கொஞ்சம் விலகி இரு. யாருடைய நிழலிலும் யாரையும் நம்பி நீ போகாதே என் செல்லமே. அடுத்தவங்க பேசுகிற வார்த்தைகளை நீ அப்படியே நம்புனினா உன் நம்பிக்கை உன்னை விட்டு போயிடும். அதனால எப்போதும் உன் மன அமைதியை பாதுகாத்துக்கொள். உன் ஆற்றலையும் திறமையையும் வீணாக செலவிடாதே. எது உனக்கு நன்மையோ எது உனக்கு சரியோ அதை மட்டும் செய்ய பழகு. உன் உள்ளத்தின் ஒளியோடு நீ இணைந்து இருக்கும்போது இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல வழியை காட்டுவேன். உன்னை பத்தின இந்த உலகத்தின் கருத்துக்கள் வெவ்வேறு விதமாக இருந்தாலும் நீ கவலைப்படாத. எல்லாரும் எப்போதும் உன்னை சரியா புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாதல்லவா? ஒருத்தருடைய கண்களில் அவங்களுடைய பார்வையில பார்க்கும்போது உன்னை பார்க்கும்போது தைரியசாலின்னு தோணலாம். இன்னொருத்தர் உன்னை கோழைன்னு சொல்லலாம். இன்னொருத்தருக்கு நீ வலிமையின் வடிவமாக தெரியலாம். இன்னும் சிலர் உன்னை பலவீனத்தின் பிரதிபலிப்பாக பார்க்கலாம். யார் உன்னை எப்படி பார்த்தாலும் என்ன நினைச்சாலும் நீ கவலைப்படாத. உன் வாழ்க்கையில் நன்மையின் ஒளியாக உனக்கு நல்லதை செய்வதற்காக இந்த வராகி அம்மா இருப்பேன். சில பேர் உன்னை கெட்டவன் நினைக்கலாம். சில பேர் உன்னை நல்ல பிள்ளைன்னு சொல்லி பாராட்டி உனக்கான போற்றுதலையும் உனக்கான தூற்றுதலையும் தரக்கூட சில பேர் இருக்கலாம். சில பேருக்கு நீ தாங்க முடியாத பாரமா இருக்கலாம். சில பேருக்கு நீ ஆறுதலாகவும் அமைதியாகவும் கூட இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் நீ எதையும் கண்டுகொள்ளாம உனக்கு நீ எப்படி தெரிகிறாயோ அப்படியே வாழ தயாராகு. மனிதர்கள் அவங்க பார்வையில நீ எப்படி தெரிகிறாயோ அதை பொறுத்து தான் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. இந்த உலகம் எப்போதும் ஒரே மாதிரி யோசிக்காது என் செல்லமே. அதனாலதான் ஒவ்வொருத்தருடைய பார்வையின் அளவும் மாறுது. யார் உன்னை எப்படி பார்த்தாலும் நீ மாற வேண்டாம், அவர்களுக்காக உன்னை சுருக்கி கொள்ளவும் வேண்டாம். உன் மனசுக்கு எது உண்மை சரின்னு படுதோ, உனக்கு எது பிடிக்குதோ அந்த வழியில உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. உன் உண்மையான நேர்மையான பாதையில இந்த வராகி அம்மா எப்போதும் இருப்பேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உன் சுவாசத்திலும் நான் கலந்து இருப்பேன் என் செல்லமே.
இதுவரை நடந்ததையெல்லாம் உன் வாழ்க்கைக்கான பாடமா எடுத்துக்கோ. இனிமேதான் நன்மைகள் மலர்வதற்கான நல்ல வழி திறக்கப் போகுது. நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் அடைவதற்கான நேரம் வந்துடுச்சு. இன்றோடு உன் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கவலைகளையும் முடிச்சு உன் வாழ்க்கையை நிம்மதியா நான் மாத்தி காட்டுறேன். நாலு பேருக்குள்ளேயே நீ வாழ்ந்து வாழ்க்கையை முடிச்சிட முடியாது. நாலு பேருக்கு உதவணும்னு வேணா இரு. நாலு பேர் உன் குடும்பம் உன் வாழ்க்கைன்னு நீயே தனியாக ஒரு சின்ன வட்டத்தை போட்டுக்கிட்டு வாழ வேண்டாம். எல்லாரோடும் பழகு, எல்லாரோடும் பேசு, எல்லாரிடமும் ஒவ்வொன்றையும் கலந்து பழகி சமரசமாக இருக்க கத்துக்கோ. அன்பும் அறிவும் அப்போதுதான் உனக்குள்ள பெருகும். பகை இல்லாத நல்ல உள்ளத்தை உனக்குள்ள வச்சுக்கிட்டீனா அது நிச்சயம் உன்னை உயர்த்தும் என் செல்லமே. அடுத்தவங்க கிட்ட பழகுனா நமக்கு அந்த ஆதாயம் கிடைக்கும், இந்த நன்மை கிடைக்கும்னு யோசிக்காம எல்லாருக்கிட்ட யதார்த்தமா உண்மையான அன்போட பேசி பழகு. ஆதாயம் தேடாமல் நம்பிக்கையோட நீ நடக்கும்போது உனக்கான வெற்றியை இந்த வராகி அம்மா நானே உருவாக்கி தருவேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. இந்த வராகி அம்மா எப்போதும் உன் கூடவே தானே இருக்கேன். எல்லாருமே உன் மனசை புரிஞ்சுக்குவாங்க, எல்லாருமே நல்லபடியா நம்பிக்கையா நடந்துக்குவாங்கன்னு மட்டும் நீ எதிர்பார்க்காத. ஏன்னா இந்த உலகம் உன் சுத்தமான இதயத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் காரியத்தை நடத்தி கொள்ளவே யோசிப்பார்கள். நீ தான் யாரையும் எதிர்பார்க்காம யாரையும் நம்பாம சுய உழைப்பாலும் சொந்த முயற்சியாலும் வாழ்க்கையில எழுந்து நிற்க கத்துக்கணும். அப்போதுதான் யாரிடமும் தாழ்ந்து நிற்கவோ தலை குனிஞ்சு நிற்கவோ அவசியம் இருக்காது. நான் உன் பக்கத்திலேயே இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய நல்ல எண்ணத்துக்கும் நம்பிக்கைக்குரிய வாழ்க்கைக்கும் ஏற்ற நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். என் அருளால் உன்னை காத்து உன் வாழ்க்கையில எப்போதும் வெற்றி கிடைக்கும்படி செய்கிறேன். இந்த பிரபஞ்சம் காரணமில்லாமல் எதையும் செய்யாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. இந்த வராகி அம்மாவும் உன் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் பல காரியங்களோடு தான் நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சில பேரை உன்கிட்ட இருந்து தூரமா விலக்கி வச்சிருக்கதும் கூட உன் நன்மைக்காக தானே தவிர உனக்கு தண்டனை கொடுப்பதற்காக அல்ல என் செல்லமே. யார் உன்னை விட்டு விலகி போனாலும் அதை நினைச்சு வருத்தப்பட்டு உனக்கு நீயே தண்டனை கொடுத்து உன்னை தண்டித்து கொண்டு உன் வாழ்க்கையை கவலைக்குரியதாக மாற்றி கொள்ளாதே. உன் வாழ்க்கையவே இப்போது உன் கைகளில் நீ எடுத்துக்கோ. எல்லாமே நல்லதாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோட எல்லா செயல்களையும் சிறப்பாக செய்ய பழகு. நீதான் உண்மையான வலிமையின் வடிவமாக இருக்க போகிறாய். உன்னை புரிஞ்சுக்காம விட்டுட்டு போன உறவுகள் எல்லாரும் கூடிய சீக்கிரம் உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வரும்படி இந்த வராகி அம்மா நான் செய்கிறேன். நான் போட்ட திட்டப்படி கண்டிப்பா நீ வாழ்க்கையில் உயருவாய். உன்னை தனிமையாக தவிக்கவோ அல்லது கஷ்டத்தோட வாழவோ இந்த வராகி அம்மா விட்டுட மாட்டேன். எப்போதும் எல்லாரிடத்திலும் அன்போடும் பாசத்தோடும் நடந்துக்கோ. உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களை எல்லாம் நீ நம்பிக்கையோடு எதிர்கொள்ள தயாராகு.
இப்போது உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச அனுபவம் தான் உன்னை உயர்ந்த நிலைக்கு எடுத்துட்டு போகும் என் செல்லமே. என் அருள் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை மலரச் செய்யும். நீ எப்போதும் நேர்மையான நல்ல பாதையில் நடந்து போக தயாராகு. எத்தனையோ முறை நீ என்கிட்ட என்னென்னவோ வேண்டி கேட்டாலும் இந்த வராகியம்மா பல விஷயங்களை உனக்கு கொடுத்துருக்கேன், சில விஷயங்களை உன்கிட்ட கொடுக்கல. எல்லாவற்றையும் காரணத்தோடு தான் நான் தள்ளி வைக்கிறேன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. தேவையில்லாத மனசுல எந்த பாரத்தையும் ஏந்தி கொள்ளாதே என் செல்லமே. உனக்கு தகுதியற்ற விஷயங்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைப்பனே தவிர தகுதியான விஷயங்கள் எதையும் தராம விட்டுட மாட்டேன். உன் மனசை பாதிக்கிற விஷயங்களை விட்டு வெளிவர தயாராகு. என்னுடைய ஒவ்வொரு தாமதமும் உனக்கான தண்டனை கிடையாது. உன் வாழ்க்கையின் நலனுக்காக, உனக்கு நல்லதை செய்வதற்காகவே இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு காரியம் நல்லபடியா நடக்கணும்னா நீ மனிதர்களை தேடி போக வேண்டாம். இந்த வராகி அம்மாவை நோக்கி ஓடிவா. என்னை நம்பி உன் மனசுல இருக்க துன்பங்களையும் சொல்ல முடியாத வேதனைகளையும் கொட்டிவிடு. நீ கேட்டது அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும்படி இந்த வராகி அம்மா செய்வேன் என் செல்லமே. உன் கண்ணீர் உனக்கு தண்டனையாக அல்ல, உன் பிரார்த்தனையின் சத்தமாக உன்னை நோக்கி வந்து சேரும். எப்போதும் நீ கண்ணீரோடு என்ன பிரார்த்தனைகளை கேட்டாலும் அதை உடனே இந்த வராகி அம்மா உனக்காக நடத்தி கொடுத்துருவேன். அதுக்காக எப்போதுமே கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது என் செல்லமே. உன் மனதை எல்லாம், உன் மன பாரத்தை எல்லாம் இந்த வராகி அம்மாவின் பாதத்துல வச்சாலே கண்டிப்பா உன் வேலைகளை நான் நிறைவேற்றி முடிச்சிருவேன். நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். நீ எப்போதும் எதுக்கும் கவலைப்படாதே. என் அருளால நீ கேட்ட அனைத்து விஷயங்களையும் நிச்சயமா நான் உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். உனக்கு உதவி தேவைப்படும் போதெல்லாம், உனக்கு ஒரு ஆபத்தோ பிரச்சனையோ வரும்போதெல்லாம் யாராவது வந்து உன்னை காப்பாத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா அப்புறம் உன்னுடைய வலிமையும் பலமும் உனக்கு தெரியாமல் போய்விடும் அல்லவா? அதனாலதான் சில நேரங்கள்ல நீ கஷ்டப்படும் போது இந்த வராகி அம்மா நானும் இந்த பிரபஞ்சமும் உன்னை அப்படியே விட்டு விடுகிறோம். எந்த தனிமையும் எந்த தவிப்பும் உனக்கு தண்டனை கிடையாது. உன்னுடைய திறமையையும் ஆற்றலையும் நீ உணர்ந்து கொள்வதற்காகவே நாங்க செய்கிறோன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னோடு உனக்கு துணையாக நான் இருக்கும்போது எந்த பயமோ துக்கமோ உன்னை எதுவும் செய்ய முடியாது. கண்டிப்பா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். கர்மாங்கிறது ஒரு தண்டனை அல்ல, அது உனக்கான ஒரு புனித பாடம். இன்னைக்கு நீ அனுபவிக்கிற ஒவ்வொரு விஷயமும் சந்தோஷமோ துக்கமோ நிம்மதியோ வலியோ எல்லாமே நீ ஏற்கனவே போட்ட விதையின் விளைவுதான்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பயப்படாம இரு. நான் உன் கூட இருக்கும்போது கண்டிப்பா நீ தோற்று போக மாட்டாய். நீ அனுபவிக்கிற ஒவ்வொரு வலியையும் வேதனையையும் மாற்றி வெற்றியாக காட்டுவேன்.